பிள்ளையானும் கருணாவும் இப்போது ஒன்று சேர்வதும் அந்த ஏற்பாடுகளின் அடிப்படையில் நடக்குது. இன்று சுமந்திரன் மட்டக்களப்பு போவதும் அந்த அடிப்படையில தான், அந்த அந்த அவர்களுடைய விருப்பின் நிகழ்ச்சிகளுக்கூடாகத்தான் இது நடக்கிறது. அப்ப இதில் உள்ள முரண்பாடுகளை பாருங்கள். இது இந்த புலனாய்வு நடவடிக்கைகளுடைய உச்சக்கட்டத்தை நாங்கள் பார்க்கக்கூடியார்கள், அவர்களுடைய ஊடுருவலை பார்க்கக்கூடியார்கள். இவர்கள் புரிந்து செய்தார்கள், புரியாமல் செய்தார்கள் என்பது வேறு விடயம். ஆனால் அவருடைய நிகழ்ச்சிகளுக்கு ஏற்றவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமானது. அதனாலதான் நாங்கள் அவர்கள் தோல்வியடைந்தார்கள். Karuna வெறுகளிலே போய் நினைவஞ்சலி செலுத்துவதும், அதே நேரத்தில் சுமந்திரன் அவர்கள் போய் அனைவுவதைக்கு நினைவஞ்சலி செலுத்துவதும், இது எத்தகைய நிகழ்ச்சிகளுக்குள்ளால் வருகின்றது என்பதை நாங்கள் மிக ஆழமாக பார்க்க வேண்டும். இது வெறும் வெற்றுக்கண்களால் பார்த்து விட்டு சொல்லக்கூடாது. இப்போது இவருக்கு எதிராக முளைக்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய கையாட்களை தன்னுடைய ஆட்களாக இவர் மாற்றத் தொடங்கிவிட்டார். அவருடைய ஆதரவாளர்களை எல்லாம் மாற்றத் தொடங்கிவிட்டார். உதாரணமாக
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
இலங்கையில் குறிப்பாக Pillayan அவரோடு இருந்த பல சகாக்கள் கைது செய்யப்படுகின்ற தகவல்கள் வெளிவருகின்றன. ஆனால் அவர் கடந்த காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதியாக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர். அவருக்கான ஆதரவு தளம் என்பது மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இவருடைய கைதை நீங்கள் எந்த வகையில் நோக்குகிறீர்கள்?
அதாவது பிள்ளையானுடைய கைது என்பது ஆஹ் கிழக்கிலே தமிழ் தேசியம் சார்ந்து மக்கள் ஒரு ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஆகவே அந்த தமிழ் தேசியம் சார்ந்த ஒருமித்த நிலைப்பாட்டை உடைக்க வேண்டும். உடைப்பதற்கான வியூகம்தான் இதுவாக இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். முதலாவது. இரண்டாவது, இந்த அதாவது புலனாய்வு நடவடிக்கைகள் அல்லது புலனாய்வு சதிகள் என்ற அடிப்படையில் இது பார்த்தால் இலங்கை அரசினுடைய அல்லது இலங்கையினுடைய புலனாய்வுத்துறை மிக வளர்ச்சி அடைந்து தேர்ச்சி பெற்றதாக இருக்கிறது. அது எண்பது எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து அது மொசாட்டிடமும் அதே நேரம் அமெரிக்க சிஐஏடமும் பயிற்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அந்த புலனாய்வுத்துறை சார்ந்த பயிற்சி என்பது ஒரு நாளிலோ ஒரு மாதத்திலோ அல்லது ஒரு வருடத்திலோ பெற்றுவிட்டு வீரதீர சாகசங்களை செய்ய முடியாது. ஒரு நீண்ட தொடர் வளர்ச்சி கூடாக அவர்கள் இந்த பயிற்சிகளுக்கூடாக அவர் வளர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் விடுதலை புலிகளுடைய புலனாய்வுத்துறையை முறியடிக்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வளர்ச்சி அந்த வளர்ச்சி தான் விடுதலை புலிகளை தோற்கடிக்கவும் செய்தது. அப்ப அப்படி வளர்ந்திருந்த அவர்கள் இன்று இந்த அரசியல் ரீதியாக அடுத்த தோற்கடிப்பு நடவடிக்கைகளை செய்கிறார்கள். அதுக்கு இந்த தமிழ் மக்களிடம் இருக்கின்ற அரசியல் பிரதிநிதிகளை அல்லது அரசியல்வாதிகள் என்று சொல்லப்படுபவர்களை பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள். அதனுடைய அங்கமாகத்தான் பிள்ளையானும் பிள்ளையானும் கருணாவும் இப்போது ஒன்று சேர்வதும் அந்த ஏற்பாடுகளின் அடிப்படையில் நடக்குது. இன்று சுமந்திரன் மட்டக்களப்பு போவதும் அந்த அடிப்படையில தான், அந்த அந்த அவர்களுடைய விருப்பின் நிகழ்ச்சிகளுக்கு கூடாகத்தான் இது நடக்கிறது. இவர்கள் தெரிந்து செய்கிறார்கள், தெரியாமல் செய்கிறார்கள் என்று அப்பால் அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலை இவர்கள் செய்கிறார்கள். அதன் அதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இங்க இந்த நிகழ்ச்சி நிரலுக்கு ஊடாகத்தான் இந்த வடக்கிலே இப்போது எம்பிபியினுடைய அதீத செல்வாக்கு அதிகரித்தமை, அதற்கான வேலை திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருப்பதெல்லாம் அவர்களுடைய ஏற்பாடுகள் தான், அவர்களுடைய அனுசரணை தான், அவர்களுடைய வியூகங்கள் தான். இப்படித்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு புலனாய்வு யுத்தமாக நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கே கடந்த கடந்த முறை அதாவது பிள்ளையான் வெற்றி பெற்ற போது நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். அவர் எத்தகைய ஒரு சூழலில் வெற்றி பெற்றார் என்றால் அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற போது தான் வெற்றி பெற்றார். அப்ப இந்த தமிழ் மக்களை பொறுத்தளவில் இலங்கை அரசுக்கு எதிராக செயற்பட வேண்டும் என்பதில் தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். தமிழ் மக்களுக்கு யார் முதலாவது எதிரி என்பது தெரிகிறது. ஆனால் இந்த அரசியல்வாதிகளுக்கோ அல்லது இந்த அரசியல் முன்னெடுப்புகளை செய்கிறவர்களுக்கோ அல்லது இந்த சட்டத்தரணிகளுக்கோ அது புரியவில்லை. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அதாவது பிள்ளையான் தமிழ் மண்ணில் பிறந்தவர், தமிழ் மண்ணில் தொடர்ந்து வாழ்ந்தவர். ஆகையினால் அவரை இலங்கை அரசு கைது செய்து சிறையிலே அடைத்த போது அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்குகளை மேலும் அதிகரிப்பதற்கு அந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதிலே அந்த அந்த காலகட்டத்தில் எங்களுடைய தரப்பில் இருந்து எடுக்கப்பட்ட நிகழ்ச்சி நிலையை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது தமிழரசு கட்சியினுடைய அன்றைய காலத்தில் அங்க மட்டக்களப்பில் ஏற்பட்ட தோல்வியையும் பிள்ளையாருடைய எழுச்சியையும் பார்க்க வேண்டும். இது இது கூடி ஒரு புலனாய்வு நடவடிக்கையினுடைய உச்சம்தான். ஏனென்றால் அந்த காலத்தில் அதாவது மட்டக்களப்பினுடைய மாவட்ட குழு தலைவராக இருக்கக்கூடிய அமரர் பொன் செல்வராஜா வந்து அந்த நேரத்திலே அதாவது இந்த வேட்பாளர் பட்டியலை தயாரிக்கின்ற போது படுவான்கரையைச் சேர்ந்த சட்டத்தரணி மங்களேஸ்வரி அவர்களுடைய பெயரை பதிவிட்டிருந்தார், பட்டியலிட்டிருந்தார். ஆனால் அவருடைய பெயரை நீக்கிவிட்டு அவர் வேறு கட்சியுடன் தொடர்பில் இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு நளினி என்ற ஒரு பெண்மணியை இவர்கள் பட்டியலிலே சேர்த்தார்கள். இவர்கள் இவ்வாறு சேர்க்கின்ற போது அங்கே என்ன நடந்தது என்றால், அதாவது பரஸ்பர நலன்கள் தான் இங்கே அரசியலையும் முடிவுகளையும் தீர்மானிக்கின்றன. மங்களேஸ்வரி எங்க போனான் என்றால், அதாவது இவர்களால் ஒதுக்கப்படுகிறோம் என்றவுடன் அவர்கள் பிள்ளையான் அணிக்கு போனார்கள். இது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். அப்ப மங்களேஸ்வரி அவர்கள் பிள்ளையான் அணிக்கு போனவ போனதன் வெளிப்பாடு பிள்ளையானுக்கு அதனுடைய வாக்குகள் பெறக்கூடியதாக இருந்தது. அப்ப அந்த காலத்தில் அதாவது மங்களேஸ்வரி வேறு கட்சிகளுடன் சே தொடர்பில் இருக்கிறார் என்று சொல்லி இவர் நிராகரித்த இதே அவ இவர்கள் சுதந்திர கட்சியில் அதாவது மைந்தாவோடு கூட்டு சேர்ந்திருந்த ஒரு நபன் வந்திருந்தார் இந்த கட்சிக்கு. அவரை உள்வாங்கி அவரை அவருக்கு மாலை மாலை போட்டு வரவேற்றார்களே, அது வேறு யாரும் இல்லை, இந்த சணக்கியன் தான். அப்ப இவர்கள் இந்த இந்த நிகழ்ச்சிகள் எங்கே போகின்றன என்றால், மைந்தாவுடைய ஆளை கட்சிக்குள்ளே கொண்டு வந்தார்கள். படுவாங்கரையிலே விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டிலே வாழ்ந்து வளர்ந்த மங்களேஸ்வரியை வெளியே துரத்தினார்கள், வேறு தொடர்பில் இருக்கிறார் என்று சொல்லி. அப்ப இதில் உள்ள முரண்பாடுகளை பாருங்கள். இது இந்த புலனாய்வு நடவடிக்கைகளுடைய உச்சக்கட்டத்தை நாங்கள் பார்க்கக்கூடியார்கள், அவர்களுடைய ஊடுருவலை பார்க்கக்கூடியார்கள். இவர்கள் புரிந்து செய்தார்கள், புரியாமல் செய்தார்கள் என்பது வேறு விடயம். ஆனால் அவருடைய நிகழ்ச்சிகளுக்கு ஏற்றவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமானது. அதனாலதான் நாங்கள் அவர்கள் தோல்வியடைந்தார்கள். இந்த முறை கடந்த தேர்தலிலே தமிழ் தேசியம் அங்கு கிழக்கிலே வென்றிருக்கிறது. அப்ப அந்த கிழக்கிலே தமிழ் தேசியம் வென்றமைக்கு ஒரு காரணம், கிழக்கில் உள்ள அனைத்து வேட்பாளர்களும் சுமந்திரனை கிழக்குக்கு வர வேண்டாம் என்று சொல்லியிருந்தார்கள். இவர் கிழக்குக்கு போகவில்லை. ஏனென்றால் கிழக்குக்கு போனால் தங்களுக்கு தோல்வி வரும் என்று அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் கிழக்கின் மக்கள் தேசியத்தின்பால் நிற்கிறார்கள், அப்ப அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்பதனால் அவர்கள் போகவில்லை. இப்போது அதாவது பிள்ளையானை பிள்ளையானும் கருணாவும் கைகோத்திருக்கிறார்கள். இருபது பேர் இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இருவரும் கைகோர்த்திருக்கிறார்கள். முரண்டுபட்ட இரண்டு சக்திகள் கைகோர்த்திருக்கின்றன. அப்ப முரண்டுபட்ட இரண்டு சக்திகள் கைகோர்க்கின்றது என்று சொன்னால் நாங்கள் பார்க்க வேண்டும், இந்த Karuna Karuna வெறுகளிலே போய் நினைவஞ்சலி செலுத்துவதும், அதே நேரத்தில் சுமந்திரன் அவர்கள் போய் அனைவுவதைக்கு நினைவஞ்சலி செலுத்துவதும், இது எத்தகைய நிகழ்ச்சிகளுக்குள்ளால் வருகின்றது என்பதை நாங்கள் மிக ஆழமாக பார்க்க வேண்டும். இது வெறும் வெற்றுக்கண்களால் பார்த்து விட்டு சொல்லக்கூடாது. இது எல்லாம் ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குண்ட அடிப்படையில் தான் இவையெல்லாம் நிகழ்கின்றன. ஆகவே இப்போது கிழக்கிலே தமிழ் தேசியத்தை தோற்கடிப்பதற்கான ஒரு நிகழ்ச்சிகள் உருவாகிவிட்டது என்பதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எவர் நல்லவர் எவர் கெட்டவர் என்பது இங்க முக்கியம் இல்லை. அதனுடைய விளைவுகளை பற்றி தான் நாங்கள் பார்க்க வேண்டும். நல்லவர் கெட்டவர் செய்கின்ற செயல்களுக்கு அப்பால் அவர்களால் ஏற்படுகின்ற விளைவுகளினால் விளைவுகளும் அந்த விளைவுகளால் ஏற்படப்போற விளைவுகளையும் பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கே இப்போது கிழக்கிலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தமிழரசு கட்சிக்கான வாக்கு வங்கியை வீழ்த்துவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் எல்லா பக்கங்களிலும் மேற்கொள்ளப்பட்டு விட்டன. இப்போது இங்கே மும்முனைகளிலே இந்த தமிழ் தேசியத்தை வீழ்த்துவதற்கான நிகழ்ச்சிகளை எம்பிபி அரசாங்கம் வடிவாக செய்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த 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 விடயத்தை பார்க்க வேண்டும். ஆகவே நாங்கள் கிழக்கில் யார் வந்தால் மக்கள் விரும்ப மாட்டார்கள், யார் வராவிட்டால் விரும்புவார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் கவனத்தில் கொண்டுதான் தேர்தலை அணுக வேண்டும். இப்போது கூட விரும்பியோ விரும்பாமலோ ஒவ்வொரு பிரதேசத்தினுடைய தேர்தலிலும் அந்தந்த பிரதேசத்தினுடைய பிரமுகர்கள், சாதி, மதம் இவைகள் எல்லாம் பார்க்கப்படுகின்றன. இவர்கள் அரசியலுக்குள்ளே உள்ள அரசியல்கள் அவ்வாறுதான் அதை நடத்த முடியும். மன்னார் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே ஒரு கிறிஸ்தவரை நிறுத்தாமல் வேறொருத்தரை நிறுத்தினால் அங்கே தோல்வியடையும். அப்ப நாங்கள் இதையெல்லாம் பார்க்க வேண்டும். இது இயல்பான விடயங்கள், இது மக்கள் மனங்களில் இருக்கிற விடயங்கள். இதையெல்லாம் ஒரே நாளில் அடி அழித்து விட்டு மாற்றி எழுதிவிட முடியாது. ஆக தமிழ் தேசியத்தின் பால் நிற்கின்ற போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். ஆனாலும் இவற்றை கடந்து இவை இவை முன்னோக்கி வராமல் தடுப்பதற்கான எல்லா தடுப்புச் சுவர்களையும் இட வேண்டியது அரசியலில் அறிவார்ந்தவருடைய கடமையாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், தமிழ் மக்களை தோற்கடிக்கக்கூடிய வகையிலே அல்லது தமிழ் தேசியத்தை தோற்கடிக்கக்கூடிய வகையிலே இந்த செயற்பாடுகளை செய்வது. ஒருவர் வேண்டாம் இவர் வரக்கூடாதுன்னா அவரை விட்டு விடுவோமே.
அதாவது நான் ஒரு சமாதானம் பேச போகின்ற போது நான் சமாதானம் பேச போகிறவ போகிறவனுக்கு எதிரான எதிர்கருத்துடைய ஒருவனை நான் அழைத்து சென்றால் நான் சமாதானம் பேச முடியாது, நான் நிராகரிக்கப்படுவேன். இதுதானே உண்மை. இது மட்டக்களப்பிலே இப்ப நிகழப்போகிறது. அப்ப மட்டக்களப்பிலே தமிழ் தேசியத்தை தோற்கடிப்பதற்கான அடுத்த கட்ட நகர்வு நடத்தப்படுகிறது. எம்பிபி எவ்வளவு தூரம் வடக்கிலே முகாமிட்டு இருந்தாலும் கூட அவர்கள் இந்த புலனாய்வு நடவடிக்கை ஒன்றை கிழக்கிலே செய்கிறார்கள். இது ஒரு புலனாய்வு நடவடிக்கை தான். இது அவ்வாறு தான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர், அதிலும் கூட குழப்பம் இருக்கின்றது. அவர் ஏன் பொதுச் செயலாளர் என்று அந்த அதனை பதிவிடுகிறார் என்று தெரியவில்லை. அதனை சற்று தெளிவுபடுத்த முடியுமா? சுமந்திரன் அவர்கள் இப்போது கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர், அதுவும் பொதுக்குழு, ஒரு கட்சியை பொறுத்தவரையில் அந்த பொதுக்குழு தான் அதிகாரம் கூடிய மையமாக இருக்கின்றது என்ற ஒரு மத்திய குழுவால் பதில் பொதுச் செயலாளராக சுயினம் காரணமாக சத்தியலிங்கம் விலகுகின்ற போது பதில் பொதுச் செயலாளராக வந்தவர் தன்னுடைய தொடர்ச்சியான கடிதங்களாக இருக்கலாம் அல்லது ஏனைய பரிமாற்றங்கள் பொதுச் செயலாளர் என்று போடுகின்றார். அது உண்மையில் கட்சி ரீதியாக அல்லது மரபு ரீதியாக அவை அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கிறீர்கள்.
இங்கே இந்த கு குருக்கள் அது செய்தால் குற்றம் இல்லை என்று சொல்வார்கள். அதான் இந்த சட்ட பயங்கரவாதிக்கும் உள்ள பிரச்சனை. வேற யாராவது இதே இந்த பிரச்சனையை செய்திருந்தால் இது ஒரு பெரிய சட்ட பிரச்சனையாக உருவாக்கி அவர் இப்போது செயற்பட விடாமல் ஒரு வழக்கை அவருடைய ஒரு அடிவரடியை கொண்டு ஒரு வழக்கை பதிவு செய்திருப்பார். ஆனால் இப்போது தான் அனைத்தையும் செய்வார். இது ஒரு ஒரு சர்வதிகாரம், இது ஒரு எதேச்சதிகாரம் என்றுதான் நாங்கள் இதை சொல்ல வேண்டும். இந்த எதேச்சதிகார போக்கு என்ன செய்யும் என்றால் இந்த கட்சியை அழிக்கும். அதாவது இலங்கை அரசு அல்லது இந்த சிங்கள பேரினவாதம் எதை விரும்புகிறதோ அதை அவர்கள் கச்சிதமாக செய்கிறார்கள். அதற்கான ஒரு கோடாரி காம்பாகத்தான் இங்கே தொழிற்படுகிறார். அதாவது இதை ஒரு நவீன ஹியூம் என்று சொல்வார்கள். அதாவது இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட போது பிரிட்டனால் அனுப்பப்பட்ட ஒரு உளவாளி இந்திய காங்கிரசுடைய தலைவராக இருந்தார், முதலாவது தலைவராக இருந்தார். அப்படித்தான் இது ஒரு கியூமாகத்தான் நாங்கள் இவரை பார்க்க வேண்டும். ஆகவே இந்த நடவடிக்கை என்பது தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக இருந்து கொண்டு, அதுவும் ஒரு சட்டத்தரணி, தன்னை அடிக்கடி இந்த ஜனாதிபதி சட்டத்தரணி என்ற ஒரு நாமத்தை முன்னே போட்டுக்கொண்டு ஏதோ ஒரு விளம்பரம் நடக்கும். அந்த அந்த விளம்பரத்துக்கு பின்னே இருக்கின்ற இந்த பிரபல்யமான சட்டத்தரணி தெரிந்து தெரியாமல் எதையும் செய்ய மாட்டார். அவருக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் அவர் இவ்வாறு பதிவு செய்வது, நான் தான் இந்த கட்சியின் செயலாளர், நான் தான் சர்வ வல்லமை படைத்தவன், அதாவது கட்சியிலே சர்வ வல்லமை படைத்த அதிகாரம் இந்த செயலாளருக்கு தான் இருக்கிறது. ஆகவே நான் தான் செயலாளர் என்று என்ற அந்த இருமாப்போடு தான் தன்னை பதில் செயலாளர் என்று பதிவு, அதாவது செயலாளர் என்று பதிவு செய்கிறார். இல்லாட்டி அவர் பதில் செயலாளர் என்று அவர் போடலாம், அவர் போடவே இல்லை. சத்தியலிங்கம் எழுதிய கடிதங்கள் அனைத்திலும் அவர் போட்டிருக்கிறார் பதில் செயலாளர் என்றே அவர் எழுதிய அவருடைய கையெழுது கையொப்பமிடப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இவர் இவ்வாறு செய்வது என்பது நான் தான் இதிலே இருக்கிறேன் என்பதுதான். இந்த இவ்வளவுத்துக்கும் வேற யாரும் என்றால் இந்த எங்களோட முதியவர் சிவஞானம் ஐயா ஓடி என்று முதலாவது சொல்லியிருப்பார். அது அப்படி இல்லை என்று ஒரு ஒரு நீண்ட பாணியிலே ஒரு தோம்பை இழுத்திருப்பார். ஆனால் அவரும் இப்ப மூச்சு விட மாட்டார். ஏனென்றால் அவரும் வீட்டை கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அவர் இப்ப இவற்றை அடியாளா போனார். சிறியவருடைய பெரிய சிறியவருடைய அடியாள் தான் இப்ப பெரியவராக இருக்கிறார். அதான் இங்கே உள்ள பிரச்சனை. அப்ப இங்கே அதாவது இவர்களுடைய இந்த கடிதங்கள், இவர் இப்போ இந்த கடிதம் எழுதுறதுல தொடங்கிவிட்டார். இவருடைய போராட்டம், இவருடைய அதிகாரம் இப்ப கடிதங்களை தொடங்கிவிட்டது. இப்போது ஸ்ரீதரனுக்கும் ஸ்ரீ ஸ்ரீநேசனுக்கும் விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பப்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. இவ்வாறு பலருக்கு தகவல், அதாவது இந்த கடிதங்கள் எழுதுவது
ஆனால் கடிதம் எழுப்பி கடிதம் எழுதியவரா ஸ்ரீநேசனோடு இன்றைய தினம் அன்னை பூவதி அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வில் மிகவும் இலேசான உரையாளர்களோடு இருக்கின்றார்.
இதே போலதான் ஸ்ரீதரனோடும் மிக கடுமையாக ஒரு ஒரு முறை போரிட்டு விட்டு இரண்டு இரண்டு பேரும் கட்டிப்பிடி வைத்தியம் செய்ததை நாங்கள் பார்த்தோம். கிளிநொச்சியிலே கட்டிப்பிடி வைத்தியம் செய்ய இவர் செய்ததை நாங்கள் பார்த்தோம். அப்ப இப்போதும் அந்த கட்டிப்பிடி வைத்தியங்கள் நடக்கும். இது அதாவது இந்த இந்த அரசியலில் அவர் கைதெறிந்த அரசியல் அரசியல்வாதியாக இப்ப மாறிவிட்டார். சட்டத்தரணி மாற்று சட்ட பயங்கரவாதி மாத்திரமல்ல, அவர் கைதெறிந்த அரசியல்வாதியாக மா மாறிவிட்டார். ஆகவே அவர் இப்போது இவருக்கு எதிராக முளைக்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய கையாட்களை தன்னுடைய ஆட்களாக இவர் மாற்றத் தொடங்கிவிட்டார். அவருடைய ஆதரவாளர்களை எல்லாம் மாற்றத் தொடங்கிவிட்டார். உதாரணமாக வேளமாவலிதான் இவருடைய பக்கம் போய்விட்டார். அப்ப கிளிநொச்சியிலேயே ஆட்களை எடுக்க தொடங்கி விட்டார்கள். இவருக்கு பின்னே கொஞ்சம் பெரிய பேர் சேர்க்க தொடங்கிவிட்டார். இவருக்கு எதிரானவர்களுக்கு எதிராக சட்ட அதாவது கட்சி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதாக கடிதங்களை அனுப்ப தொடங்கிவிட்டார். ஆகவே இங்கே இந்த கட்சி அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியம். இவர் இவர் சரியாக நடக்கிறார்கள்.
ஆனால் அவர் எத்தனை கொள் எத்தனை கொள்கையோடு இருந்தாலும் தமிழ் மக்களின் நிரந்தர அரசியல் தீர்வுக்காக யாரும் செய்ய முடியாத ஒரு தியாகத்தை செய்த பூவதி அம்மாவை யாரும் மறந்து செல்ல முடியாது, கடந்து செல்ல முடியாது என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள். யார் குறிப்பிட்டிருப்பார் என்று
பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்து அந்த நாட்களிலே தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்த பலவிதமான அட்டூழியங்களுக்கு எதிராகவும் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை பெற வேண்டும் என்பதற்காகவும் உண்ணாவிரதம் இருந்து மாய்ந்த அன்னை பூபதி அவர்களுடைய நினைவு இன்றைக்கு நாங்கள் நினைவு கூறுகிறோம். எத்தனை வருடங்களானாலும் இப்படியான ஒரு தியாகத்தை எங்களுடைய மக்கள் சார்பிலே செய்த இந்த அம்மாவுக்காக நாங்கள் எப்பொழுதும் அதனை நினைவு கூறுவோம். இது எங்களுடைய மனதிலே அழியாத நினைவாக என்றும் இருக்கும்.
சுமந்திரன் அவர்கள் இன்றைய தினம் அஞ்சலி செலுத்திவிட்டு குறிப்பிடுகின்றார்.
இவ்வளவு காலம் அவருடைய வாழ்நாளில் அந்த கடந்த முப்பத்தி ஆறு வருடங்கள் என்று நினைக்கிறேன் வருடங்கள் எப்போதாவது ஒரு நாள் இந்த அன்னை பூவதியை பற்றி இவருடைய வாயில் அந்த பேச்சு வந்தால் அந்த பேரையாவது இவர் உச்சரித்தாரா என்பதை நாங்கள் முதல்ல பார்க்க வேண்டும்.
அவ்வாறு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த தேர்தல்கள் வந்தால் மாத்திரம் இந்த மாவீரர்கள், நாட்டுப்பற்றாளர்கள், கட்சியினுடைய தலைவர்களை பூசிப்பதும் படங்களுக்கு மாலை போடுவதும் அதுக்கு கும்பிடுவதும் இதெல்லாம் ஒரு அபத்தமான ஒரு ஏமாற்று நாடகங்கள். இந்த நாடகங்கள் தேவையில்லை. நீங்கள் இங்கே அன்னை பூபதிக்கோ அல்லது யாருக்குமோ நீங்கள் கும்பிட வேண்டாம், யாருக்கு நீங்கள் பூ பூவும் போட வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய அவர்கள் எதை விரும்பினார்களோ அதை நீங்கள் செயலிலே செய்தால் அவருடைய பக்கமே நீங்கள் போக தேவையில்லை, அவர்களை கும்பிட தேவையில்லை. நான் சொல்லுவேன், கடவுளை நாங்கள் எங்களுக்குள் காண வேண்டும். ரைட்? அவ நான் கடவுளுக்கு கடவுளை கன்றோம் கோயில்ல போய் பட்டை அடிச்சு கும்பிடுவதோ அல்லது சர்ச்சில போய் முட்டுக்காலில் இருந்து நாமம் செய்வதிலேயோ எந்த பயனும் கிடையாது. நாங்கள் எதை செய்ய வேண்டும், கடவுட்கோட்பாடு என்னவோ அதற்கு ஏற்ற நாங்கள் ஒழுகினாலே போதும் என்பதுதான் என்னுடைய கோட்பாடு. ஆகவே இங்கே நாங்கள் அனைவுவதைக்கு நீங்கள் விளக்கம் செலுத்த வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். அவருடைய கோரிக்கை என்ன, அவர்கள் எதை விரும்பினார்கள் அதை நோக்கி நீங்கள் பயணியுங்கள். ஆனால் அவர்களுடைய விருப்பங்கள், அவருடைய கோரிக்கைகள், அவருடைய இலக்குகளை அனைத்தையும் உடைத்து வீழ்த்தி போட்டு அவர்களுக்கு நீங்கள் மாலை போடுறீர்கள். அதாவது இதை இதை தமிழ்ல பழமொழியில சொல்லுவான், அந்த பூசுறது திருநீறு இடிப்பது சிவன் கோயில் என்று சொல்லுவார்கள். அப்படித்தான் இது கிடக்கிறது. ஆகவே இங்கே நாங்கள் இதை பார்க்க கூடாது. இவ்வாறு இந்த இத்தகைய இந்த நாடகங்களை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, சரி, இவர் விரும்பியோ விரும்பாமலோ கட்சியின பொதுச் செயலராக வந்துட்டார், வந்து துளைந்து விட்டார், இருக்கட்டும். மட்டக்களப்புக்கு ஏன் போயப்பா குழப்பத்தை விளைவிக்கிறீர்கள்?
நீங்களும் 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 மற
மட்டக்களப்பிலே அவர்கள் தேசியத்தை கட்டி காக்கட்டும். இப்போ ஒரு நாங்கள் ஒரு பெரிய நெருக்கடிக்குள் வந்திருக்கிறோம். அதாவது இவ்வளவு காலம் இருந்த ஜனாதிபதிகளிடம் மிக மோசமாக அவர்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர் விழுங்கக்கூடியவர். அதாவது இந்த அனுரகுமார அரசு வந்து அரசாங்கம் வந்து தமிழ் மக்களை ஒட்டுமொத்தமாக விழுங்கி ஏப்பம் விடக்கூடிய ஒரு அரசு இருக்கிற போதும் நாங்கள் இந்த இந்த காலகட்டத்தில் எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. ஆனால் எதை செய்யக்கூடாதோ அதை இப்போது இந்த கட்சி செய்கிறது. நீங்கள் அங்க தோல்வியை நீங்கள் உறுதிப்படுத்த போகிறீர்கள். நீங்கள் ஏன் போகிறீர்கள்? நீங்கள் போகாமல் விட்டால் அங்க தோல்வி தோல்வி உறுதிப்படுத்தப்பட மாட்டாது. அங்கே வெற்றியின் பாதையிலே அவர்கள் வழி நடத்துவார்கள். ஆனால் நீங்கள் அங்க போனால் கட்டாயம் தோல்வி உறுதியாகிவிடும். நீங்கள் என்னதான் செய்தாலும் தோல்வி உறுதியாகிவிடும். ஆகவே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே அதாவது ஆளும் கட்சிக்கு ஆதரவாக தமிழ் தமிழர் தரப்பில் பலர் போவார்கள். ஏனென்றால் நலன்கள் தான் இங்க முக்கியம். அப்ப நலன்களை பெறுவதற்காக போவார்கள். ஆகவே இந்த நலன்களுக்கு இடையில் மக்களை தக்க வைப்பதற்கு, வாக்கு வங்கி தக்க வைப்பதற்கு நீங்கள் எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாமல் இருப்பதுவே நல்லது. நீங்கள் மட்டக்களப்பு போகாமல் இருந்திருந்தால் மட்டக்களப்பில் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்கு அதே அளவு வாக்குகளை பெற்றிருக்க முடியும். நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் பெற்ற வாக்குகளை இந்த முறை தமிழரசு கட்சி அங்க பெற மாட்டாது. ஏனென்றால் நீங்கள் தான் சகுனி மாதிரி அங்க போயிட்டீங்க.
ஆனால் நீங்கள் அவர் மீது என்ன குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தாலும் ஒரு விடயம் இன்று சமூக வலைத்தளங்களிலும் மற்றும் பலராலும் பாராட்டப்படுகின்றது. கிளிநொச்சி கனிஷ்ட மகாவித்தியாலயத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் துஷ்பிரயோக சம்பந்தமான விடயங்களில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள அலன்டீலன் தொடர்பில் குற்றச்சாட்டுக்கள் மிகவும் மோசமானது என்றதால் இந்த நடவடிக்கை நீதிமன்ற நடவடிக்கைகள் முடியும் வரை கட்சி உறுப்புரிமையிலிருந்து தாங்கள் உடனடியாக இடைநடத்தப்படுகிறீர்கள் என்று கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் என்று தன்னுடைய பதவி முத்திரையை பயன்படுத்தி சுமந்திரன் அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றினை எழுதியிருக்கின்றார். அது பலராலும் பாராட்டப்படுகின்றது. அந்த விடயம் எல்லோராலும் கொண்டாடப்படுகின்றது.
பிலாக்கா இருக்கிறது, இது அன்னாசி தான், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஏனென்றால் அலன் என்பவர் தமிழரசு கட்சியினுடைய ஆயுட்கால உறுப்பினர் மட்டுமே. தமிழரசு கட்சியில் ஆயுட்கால உறுப்பினராக இருப்பவர் கள்ளன் காடன் நல்லவன் கெட்டவன் எல்லாருமே இருப்பானப்பா, அனைவரும் இருப்பான். அப்ப அதை அவரை நிறுத்துவதனாலே எந்த பயனும் கிடையாது. அதாவது கட்சி என்கின்ற வருகின்ற போது அல்லது ஒரு மக்கள் கூட்டம் என்கின்ற வரும்போது அந்த மக்கள் கூட்டத்துக்கு எல்லா கள்ளன் காடன் எல்லாம் இருப்பான். தமிழர்கள் என்று எடுத்துக்கொள்வோமே, தமிழர்கள் இந்த தமிழர்கள் என்ன எல்லாரும் நல்லவனோ அல்ல எல்லாரும் கெட்டவனோ, கள்ளன் காடன் இல்லையோ, போக்கிரிகள் இல்லையோ, முல்லை மாதிரி இல்லையோ, கற்பழிப்பவன் இல்லையோ, எல்லாரும் இருப்பாங்க. அப்ப ஒரு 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 சமூகம் என்கின்ற போது எல்லாம் இருக்கும், கட்சிக்குள்ளேயும் எல்லாரும் இருப்பாங்க. இது இதுல இந்த அலன் என்ற என்பவருடைய இந்த மோசமான குற்றச்செயலை ஆதரிப்பதற்காக சொல்லப்படவில்லை. அலன் என்பவர் ஒரு குற்றவாளி, உண்மைதான், பலரும் அறிந்த விடயம், அது நீதிமன்றம் வரை சென்று விட்டது, அவர் குற்றவாளிதான். நீங்கள் இந்த நேரத்தில் ஏன் ஒரு கடிதம் எழுதணும்? அவர் உங்களோட கட்சியின் ஒரு உறுப்பினர், அவ்வளவுதான். நீங்க அவரை நீக்க வேண்டிய தேவையே கிடையாது. நீங்கள் நீக்கிய நீக்கினாலும் நீக்கினாலும் அது தமிழ் மக்களுடைய ஒரு, அவர் ஒரு பிரதிநிதி, தமிழ் மக்களுடைய ஒரு உறுப்பினர் தான். தமிழ் அவன் தமிழன் இல்லை என்று நீங்க சொல்லி போடுவீங்களோ? அல்லது வடக்கிலே உள்ள ஒரு மகன் என்று சொல்லி போடுவீங்களோ? இல்லையே. அல்ல கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழ்ற இல்ல வாழாதவன் என்று சொல்ல முடியுமோ? நிராகரிக்க முடியுமோ? இல்லையே. அப்ப நீங்களும் கட்சியில் நினைக்கிறீர்கள், இது தேவையற்றது. முதலாவது விடயம் தேவையற்றது. இரண்டாவது, இந்த விடயத்தை நீங்கள் எழுதுவதனால், நீங்கள் கடிதம் அனுப்பியதனால் நீங்கள் ஒரு அன்னாசிக்காயை தூக்க போய் பெரிய பிலாக்காய்கள் வெளியில வரப்போகுது. யாழ்ப்பாணத்தில் உங்களுடைய அதாவது வலிகாமத்தினுடைய தவிசாளர் ஒரு பெண் பெண் பிரச்சனை சார்பாக, பெண்கள் சார்ந்த பிரச்சனை சார்பாக அவரை கொண்டு போய் நீங்கள் அவருக்கு ஏதாவது நீங்கள் செய்த நீங்களோ, அவர் வீட்டில் அந்த பெண்மணி தற்கொலை செய்து கொண்டார், இவரால் ஏமாற்றப்பட்டதனால் தற்கொலை செய்து கொண்டார். அதுவும் அந்த சுகீர்தரன் வீட்டிலே தான் அவர் மரணம் அடைந்தார். அப்ப அவருக்கு நீங்கள் ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுத்தீங்களோ? நீங்கள் அவரை பாதுகாப்பதற்கு நீங்கள் ஓடி போய் வழக்கெல்லாம் பேசினீர்கள் அவரை வெளியில கொண்டு வர்றதுக்கு.
அப்ப நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இதே போல இன்னும் கனவேர் இருக்கிறோம். அதாவது அப்பனுக்கு சமனான நாற்பத்தி எட்டு வயதுல பதினெட்டு வயது பட்டிய கடத்த போன ஒரு நபனையும் நீங்க வச்சு கொண்டிருக்கிறீங்க, உங்களை கையை கையுக்களை வச்சு கொண்டிருக்கிறீங்க. இப்படி ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதாவது தமிழ் மக்கள் சார்ந்து அல்லது இந்த இந்த சமூக பரப்பில் பல கள்ளர்கள் காடர்கள் எல்லாரும் இருப்பார்கள், உண்மைதான். நீங்கள் இந்த கடிதம் எழுத போனதால இப்ப இந்த காடர்கள் எல்லாம் நான் அதாவது திவாகரன் பேச வேண்டி வந்து விட்டது, நான் சொல்ல வேண்டி வந்து விட்டது. அப்ப நீங்க இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியுமா உங்களால? முடியாது. அப்ப அப்படி நீங்கள் ஒரு நேர்மையான ஆளாக இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். நீங்கள் எடுத்து காட்டி விட்டு நீங்கள் ஒரு செயலாளர் என்ற, அதாவது தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று இருமாப்பாக சொல்லுங்கள், உங்கள் பக்கம் நாங்கள் வந்து நிற்கலாம். உங்களால் செய்ய முடியாது.
நீங்களும் தவறு கூறுகிறீர்கள். அவர் பதில் பொதுச் செயலாளர், நீங்கள் பொதுச் செயலாளராக நீங்களே அவரை.
அவர் பொதுச் செயலாளர் தான் எழுதுகிறார், அதனாலதான் சொல்றேன். நீங்கள் பொதுச் செயலாளராக இருந்து இருங்கோ, நாங்கள் தேவை நாங்கள் இல்லைன்னு சொல்லல. நீங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ? உங்களால் செய்ய முடியாது. இதே போல உங்களுடைய சட்டத்தரணிகள் யாழ்ப்பாணத்தில் நடக்கிற அனைத்து இந்த கள்ளர் கோஷ்டிக்கும், அனைத்து இந்த போதை வஸ்து கடத்தல் கோஷ்டிக்கும், கஞ்சா கோஷ்டிக்கும் நீங்கள் தான் வழக்கு பேசுறீங்க. உங்களுடைய ஆட்கள் தான் பேசுறீங்க. உங்களால் ஏழுமண்டா ஒரு முடிவெடுங்க பாப்போம். உங்களோட சட்டத்தரணிகளால நாங்கள் வழக்கு பேச மாட்டோம். இந்த இந்த போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு நாங்கள் வழக்கு பேச மாட்டோம். நீங்க ஒரு முடிவெடுங்க பாப்போம். ஒரு நல்ல சமூக நலன் சார்ந்து அரசியல் கட்சியின் தலைவர் தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துட்டது, நீங்க பொதுச் செயலாளர் நீங்க சொல்றீர்கள் என்றால் அதை செய்யுங்கோ, வரவேற்கிறோம். உங்களை பின்னால் நாங்கள் நிற்போம். நீங்க செய்ய மாட்டீர்கள். என்ன நலன் உங்களுக்கு? அந்த அடியாட்கள் எல்லாம் தேவை. இதுதானே உண்மை. அப்ப நீங்கள் ஒன்றை செய்கின்ற போது அதுக்கு சரியாக செய்யுங்கள். இங்க இந்த நான் குறிப்பிட்ட இந்த நபர் இன்னும் கனவேர் இருக்கிறான், நான் பெயர் குறிப்பிடவில்லை, ஆனால் குறிப்பிட பெயரை குறிப்பிட வைக்க வேண்டாம். இவ்வாறு நீங்கள் செய்வதன் மூலமாக ஊடகங்கள்ல எல்லாரும் பேசுவார்கள். என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், நீங்கள் நீங்கள் தேவையில்லாத ஒரு ஆணியை பிடுங்க போய் இப்ப இது தந்தோரா பாக்ஸ்ன்னு சொல்லுவார், திறந்தா மூட போய் முடியாது, உள்ள எல்லா கழிவுகளும் வெளியே வரும். இது நீங்க இப்ப ஒரு தந்தோரா பாக்ஸை ஓப்பன் பண்ணிருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
ஆனால் இன்னும் ஒரு சந்தேகமும் குழப்பமும் இருக்கின்றது. அவருடைய கடிதத்திலே அவர் குறிப்பிடுகின்றார். குறிப்பாக அவருடைய கடிதத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்படுகிறீர்கள் என்று இருக்கின்றது. ஆனால் அவருடைய முகநூல் பதிவிலே அவர் குறிப்பிடுகின்றார், அலன் என்று அழைக்கப்படுகின்ற திரு அலன்டீலன் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் பதினாறு மாணவர்களுக்கு இடம்பெற்றதாக கூறப்படும் பாலியல் துஷ்பிரயோகத்துக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் அங்கத்தவர். குற்றச்சாட்டு பாரதூரமான தன்மையை கருத்தில் கொண்டு அவர் உடனடியாக நீக்கப்படும். அவர் எழுதிய கடிதத்தில் மாவட்ட குழு என்று குறிப்பிடவில்லை. ஆனால் அவருடைய முகநூல் பதிவில் குறிப்பிடுகின்றார். அது என்ன விடயத்தை வெளிப்படுத்து?
இதிலே நீங்கள் இந்த ரெண்டுக்கும் இடையிலே இன்னும் ஒரு கேப் இருக்கிறது, எழுதப்படாத ஒரு வந்து பந்தி இருக்கிறது. ஏனென்றால் சமூக வலைத்தளங்களிலே அலனை ஸ்ரீதரன் வீட்டிலே கைது செய்தார்கள் என்று ஒரு பொய்யான பரப்புரையை அவர்கள் பரப்பினார்கள். அது வேற யாரு வேறு எந்த கட்சியினரும் எழுதவில்லை. தமிழரசு கட்சியினுடைய இந்த அடிவடிகள் தான் அந்த அந்த பதிவுகளை செய்தார்கள். அந்த பதிவுகள் முகநூலில் எல்லாரிடம் பார்க்கின்ற போது, ஷேர் பண்ணப்பட்ட அனைவரையும் பார்க்கின்ற போது அது அனை அனைத்தும் தமிழரசு கட்சியினுடைய ஒரு கும்பல். அதாவது இப்போது இவரால் பிடிக்க புதிதாக பிடிக்கப்பட்ட ஒரு கும்பல். அதாவது ஸ்ரீதரன் சிவஞா சுமந்திரனுக்கு சுமந்திரனால் பிடிக்கப்பட்ட ஒரு கும்பல் தான் இதை செய்தது. ஆகவே கிளிநொச்சி மாவட்ட கிளை என்று எழுதுவதன் மூலம் அந்த பொய்யான பரப்புரை உண்மை போல காட்டி இவரை டேமேஜ் பண்றது, அதாவது ஸ்ரீதரன் அவர்களை டேமேஜ் பண்றதுக்கான பதிவு தான் இது. அதாவது ஸ்ரீதரனை டேமேஜ் பண்றதுக்கான பதிவு ஒன்று, மற்றது இந்த மக்கள் மத்தியில முழுக்களும் வாசிச்சு எல்லாம் விளங்கப்படுத்தி விளங்கி மக்கள் கதைப்பதில்லை. காத்து வாக்கில இப்படி நடக்க போய்க்க கடைக்கு போய்க்க கேட்கிற சம்பவங்கள் தான் மனதில் நிற்கும். அப்படித்தான் இந்த கதையை பரப்புவது. அப்ப இந்த இந்த இது இந்த அதாவது ஸ்ரீதரன் வீட்டிலே கைது செய்யப்பட்டார் என்ற அந்த பொய் பிரச்சாரத்துக்கு பிறகு இவர் நீக்கி விட்டார் என்றால் இவர் ஏதோ தூயவன் நல்லவன், இவர் ஒரு நீதிமான் போல இவர் தன்னை காட்டுவது. அப்ப ஸ்ரீதரனை டேமேஜ் பண்ணுவது, தன்னை ஒரு தூயவானாக காட்டுவது, இரண்டு ரெண்டு அடிப்படையிலும் தான் இந்த கடிதம் எழுதப்பட்டது. அந்த நோக்கம் தான் இதுல நிறைவேறுகிறது. ஆனால் இப்போது பூதம் கிளம்பி இருக்கிறது, பந்தோரா பாக்ஸ் ஓபன் பண்ணப்பட்டிருக்கிறது. இது இன்னும் கணக்க பிரச்சனையில கொண்டு வரும். தொடர்ந்து தொடர்ந்து கட்சிக்குள்ளே களையெடுப்பு செய்ய வேண்டி வரும். களையெடுப்பு செய்ய தானே இல்லாம போயிடும். நாங்கள் இந்த மரத்தில இருந்து கொண்டு அடிமரத்தை தரைச்சு கொண்டிருக்கோம் தானே, அப்ப விழுந்துவோம். அதை நோக்கி தான் இது போகிறது.
ஆனால் ஒரு கட்சியில் விளக்கம் கோருதல் கடிதம் அனுப்புவது என்று சொன்னால் அல்லது இப்படியான கடிதங்கள் அனுப்புகின்ற போது கட்சியினுடைய தலைவர்களோடு உரையாடுகின்ற ஒரு மரபு இருந்தது. கடந்த காலங்களிலும் தலைவருக்கு தெரியப்படுத்தித்தான் இந்த விவகாரங்கள் நடத்துகின்ற ஒரு நடைமுறை இருந்தது. நீங்கள் கூறிய ஒழுக்காற்று விசாரணை விவகாரத்தில் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு கடிதம் எழுதி முகநூலில் வந்த பின்னர் தான் தெரியும் என்கின்ற ஒரு தகவலும் கூறப்படுகின்றது. அந்த தகவல்களை அறிகின்ற போது அப்படியே இப்போது அதிகாரம் உள்ள இடத்தில் தமிழரசு கட்சியின் ஒரு மூத்த தலைவராக இருந்த சி வி கே சிவஞானம் இன்று பதில் தலைவராக இருக்கின்றார். அவர் இன்று செயற்பட முடியாமல் இருக்கின்றாரா அல்லது பதில் தலைவராகவும் சுமந்திரன் தான் செயற்படுகின்றார்?
சர்வ வல்லமை படைத்தவராக அவரே செயற்படுகிறார். இங்கே நாங்கள் ஒன்றைத்தான் குறிப்பிட முடியும். சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் இன்று அவருடைய வயது எண்பதை தாண்டி விட்டது. ஒரு மனிதனால் இயங்கக்கூடிய நிலையிலே இல்லை. அதாவது இலங்கையில் இலங்கையினுடைய மக்களுடைய அதாவது தேக ஆரோக்கியத்தினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு ஓய்வு, அதாவது அரச உத்தியோகத்தில் ஓய்வு அறுபது வயதாக இருக்கிறது. அறுபது வயதில் உத்தியோகம் எடுத்தவர் இருபது வருடத்துக்கு பிறகும் தொழிற்பட முடியும் என்றால் இது பெரிய பெரிய இது பெரிய ஆச்சரியமான விஷயம். எண்பது வயதில் தொழிற்பட முடியாது. இது வீட்டை படுத்து கிடந்து கொண்டு அந்த முத்திரைக்காக கையெழுத்து வச்சுட்டு படுத்திருப்பது. இப்ப இப்ப வீட்டை படுத்திருந்து கொண்டு அல்லது ஊடகங்களுக்கு போய் இழைச்சி இழைச்சி பதையை சொல்லுது. அப்ப உங்களா உங்களுக்குத்தானே அரசாங்கமே பெஞ்சன் தந்து விட்டது, நீங்கள் பே ஓய்வூதியம் தந்து விட்டது, நீங்கள் பேந்தேன், நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீர்கள், நீங்கள் தமிழ் மக்களுக்கு இவ்வளவு காலம் உழைச்சது போதும் என்றுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் போதும், நீங்கள் இளையவர்கள் தான் கையில கொடுங்கோத, நீங்கள் வயோதிபர்கள் இதை வச்சு ஒண்ணுமே செய்ய மாட்டீர்கள். இந்த வயோதிபர்களால் இந்த நாய்க்கின் போர்த்தங்காய் என்று சொல்வார்கள். வயோதிபர்கள் உங்களால் முடியாது, நீங்கள் சும்மா கதைக்கத்தான் முடியும். நீங்கள் ஆலோசகர்களாயிருங்கோ, நல்ல விஷயம். உங்கள் அனுபவங்களை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கோ, அவர்களுக்கு ஆதரவளிங்கோ, அவர்களை வழிநடத்துங்கோ. ஆனால் நீங்கள் செயற்பட முடியாது. ஒரு பொதுவாக அதாவது இந்த ஐரோப்பிய நாடுகளிலேயே தேகாரோக்கிய, அதாவது சுகாதாரத்தில் உச்சநிலையில் இருக்கிற ஐரோப்பிய நாடுகளிலேயே பிரிட்டன்லேயே அறுபத்தேழு அறுபத்தெட்டு வயதுதான் ஓய்வூதியமாக இருக்கிறது. நீங்கள் ஏன் உலக காலத்துக்கு இருக்கிறீர்கள்? வேண்டாம். இது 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 இந்த இந்த தென்னாசிய அரசியல் அல்லது இந்திய அரசியல்ல அந்த சாகும் வரைக்கும் இருக்கிற இந்த வேலை வேண்டாம். நீங்கள் ஓய்வு பெறுங்கள், நிம்மதியாக இருங்கள். எங்களைப் போல பல ஊடகவியலாளர்களும் சமூக நலன் விரும்பிகளும் உங்களை குத்தி குடைந்து குடைந்து கொண்டிருப்பார்கள். அல்லது மன உளைச்சல். ஆகவே நீங்கள் அமைதியாக உங்கள் எதிர் அடுத்த காலத்தை கழிப்பதுதான் நல்லது. நீங்கள் இதுல இருந்து கொண்டு எதையுமே செய்யாமல், அதாவது வீடு கொளுத்துற மன்னனுக்கு கொள்ளி கொடுக்கிற மந்திரியாக நீங்கள் செயற்படுவது எங்களோட சமூகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல, ஆரோக்கியமானதல்ல. தயவு செய்து இது இதில் இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை வினயமாகத்தான் நாங்கள் கேட்கிறோம். உங்களை நாங்கள் வசைபாடுவதனால் எந்த பிரயோசனமும் கிடையாது, வசைபாடவும் கூடாது. எனக்கு அந்த அந்த மனநிலையும் இல்லை. உங்களை வசைபாடுவதில் பிரச்சனை இல்லை. ஆகவே ஆகவே நீங்கள் தயவு செய்து இதிலிருந்து ஒதுங்குங்கள். இந்த இத்தகைய ஒரு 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 பொருள் படாத அல்லது ஒரு பிரியோசனமற்ற காரியங்களை ஆற்றுவதற்கு நீங்கள் ஆலோசகராக அல்லது ஆமோதிப்பவராக அல்லது ஒரு முத்திரையாக இருக்க விரும்பாதீங்க. அது நல்லதில்லை. இது தமிழ் சமூகத்துக்கு நல்லதில்லை. தமிழ் சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு நீங்கள் சரியாக இயங்க வேண்டும். நீங்கள் இந்த வாலை பிடிக்கிற வேலை வேண்டாம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான தகவல்கள், குறிப்பாக Karuna Pillayan விவகாரத்தில் பிள்ளையானின் கைதின் பின்னர் தமிழ் தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய எதிர்நிலைப்பாடுகள், தமிழரசு கட்சியின் பிழையான அணுகுமுறைகள் என்று மிக முக்கியமான தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.